Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதத்தை தொடு. வரும் திங்கட்கிழமை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ மனக்குழப்பத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் தன்னம்பிக்கை உனக்கு நிச்சயமாக வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு உருட்டி அது இப்படி முடியுமா அப்படி செய்யலாமா என்று யோசித்து கொண்டே இருக்கும்போது உனக்கான மனக்குழப்பம் உண்டாகுகிறது. அதாவது குழப்பம் அதிகரிக்கிறது. தெளிவான முடி முடிவே இல்லாமல் இரண்டுக்கும் நடுமையமாக இருக்கிறாய். அதாவது தோற்றதாகவும் இல்லை, ஜெயித்ததாகவும் இல்லை. இப்படிப்பட்ட குழப்பத்தில் இருந்து விடுபட வேண்டும். முதலில் என்னால் முடியும்னு நினைத்து சிந்தித்து செயல்பட்டு அந்த காரியத்திலும் விஷயத்திலும் ஈடுபடு. அதை விட்டுவிட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்க வேண்டாம். ஆம் செல்லமே, பொறுமையாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு, பயந்து விடாதே. உனக்குத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேனே. தன்னம்பிக்கையோடு ஜெயிக்கணுங்கிறத போராட்டத்துக்கு தயாராக இரு. அப்படி முடியவில்லை என்றால் அதையே தோற்றதாகவே நினைத்து கொண்டு அதிலிருந்து வெளியே வந்துவிடு. குழப்பம் கூடவே கூடாது. எப்போதுமே தோல்விதான் கிடைக்கும் என்று நினைக்காதே. முடிந்தால் போராடி ஜெயித்து காட்டு. ஆம் செல்லமே, வீணாக ஒரு செயலில், அதாவது நம்மால் முடியாது அப்படி என்கிற இடத்தில் இறங்காதே. இந்த இந்த செயலை நம்மால் செய்ய முடியாது என்ற முதலில் உன் மனதில் தோன்றும் பட்சத்திலே நீ அந்த விஷயத்தில் தொடவே கூடாது. அந்த விஷயத்தை பற்றி திங்க் சிந்தித்து கூட பார்க்கக்கூடாது. அந்த விஷயமே நமக்கு தேவையில்லை என்று விட்டுவிட்டு நீ அடுத்த காரியத்துக்கு சென்று விட வேண்டும். இன்னொன்று சொல்லட்டுமா? கோழையாக மட்டும் இருக்காதே என்றுதான். கவனக்குறைவாகவும் இருக்காதே. என் நாமத்தை கூறு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னுடைய நாமத்தை கூறிக்கொண்டே இரு. உன்னுடன் நான் துணையாக நிற்பேன். என் பிள்ளையை துவள விடுவேனா? அளவுக்கு மீறி எதையும் யோசித்து யோசித்து ரொம்ப குழம்பி போய் கொண்டிருக்கிறாய். அப்படி குழம்ப வேண்டாம். ஒன்று முடிகிறதுக்குள்ளேயே இன்னொரு பிரச்சனை வருவது போலத்தான் இருக்கும் வாழ்க்கை. அது பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் ஒரு நீ உடனே பதற்றமாகி விடுகிறாய். நிலையான கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும் அந்த இடத்தில் எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள், ஃபேஸ் பண்ணு என்று தான் நான் சொல்கிறேன். எல்லாவற்றையும் நீ எதிர்கொண்டு எதிர்கொண்டு போக போக அடிபட அடிபட உனக்கான அனுபவம் கிடைக்கும். அனுபவத்தில் என்ன பிறக்கும்? தெளிவுகள் பிறக்கும். எனவே முடிகிறதை மட்டும் செய், முடியாததை விட்டுவிடு. முடியாததை செய்து கொண்டு வீணாக உழைத்து கொண்டு அதிலிருந்து மன உளைச்சல் ஆக வேண்டியதற்கும் அதில் ஒரு பயனும் இருக்காது. செய்ய முடிய செய்ய முடியவில்லைங்கிறத செய்து பிரச்சனையோ குடும்ப குழப்பத்தையோ நாமளே உண்டாக்காமல் இருந்து கொள்ள வேண்டும். ஏன் இது முடியவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடு, அல்லது அந்த பிரச்சனையை தொடவே தொடாதே, அந்த செயலில் ஈடுபடவே வேண்டாம் என்று தான் நான் உன்னிடம் சொல்கிறேன். தெரியாத பட்சத்தில் மற்றவர்கள் என்ன சொல்லிவிடுவார்களோ என்ற பயத்தில் அந்த அந்த விஷயத்தில் நீ இறங்கி அதில் நீ தோற்று போய் அதில் மனக்குழப்பமாகி எல்லோரையும் ச கஷ்டப்படுத்தி சங்கடப்படுத்தி நீயும் அந்த கவலைக்குள் ஆளாகி விடுகிறாய். உனக்கான அந்த இடத்தில் தெளிவே கிடைக்காது. ஆக நான் சொல்வது என்ன தெரியுமா? நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மைக்கே அப்படி என்று அந்த இடத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உனக்கு பிறகு மனக்குழப்பமே வராது. அனைத்தும் நன்மைக்கே, இது இல்லைன்னா இன்னொன்று அப்படி என்று நினைத்து நகன்று கொண்டே போய்கொண்டே இருக்க வேண்டும். கண்டிப்பாக உன்னுடைய குழப்பத்துக்கான ஒரு முடிவு கிடைக்கும். நேர்மையாக வாழ்ந்து பார், தைரியம் உனக்கு தானாக வரும். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வா. யாரையும் கெட்டு போகணும்னு ஒரு நாளும் நினைக்காதே. ஏனென்றால் நல்ல விஷயங்கள் வீட்டில் நடந்தால் நமக்கு நல்ல மகிழ்ச்சி தரும், அப்படித்தானே? ஆனால் ஒரு சிலருக்கு வீட்டில் அடுத்தடுத்து சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் நோயினால் மருத்துவ செலவு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருப்பான் அந்த நேரத்தில். இப்படி இருக்கும் சூழலில் மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். இதுவும் கடந்து போகும் என்று பொறுமையாக சமாளித்து வா. இதுவும் கடந்து போகும் என்று அந்த இடத்தில் நீ பொறுமையாக இருந்து எல்லாவற்றையும் சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சமாளித்து வெளியில் வர கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு நடப்பதை பார். ஏனென்றால் நம்பிக்கையும் பொறுமையும் நமக்கு இரு பொக்கிஷங்கள், இரு கண்கள். அதை கருத்தில் கொள்ள வேண்டும். நான் சொல்வது என்னவென்றால், உன் சாயப்பா சொல்வது என்னவென்றால், மனக்குழப்பம் தீர ஒன்று விட்டு கொடு அல்லது விட்டுவிடு. நான் கூறுவதெல்லாம் உன் நன்மைக்கே. எதையும் ஆழமாக யோசிக்காதே, பிறகு துன்பப்படுவாய். நல்லவர்களாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி பண்ண வேண்டாம். தனக்கு நிகழும் வரைதான் எல்லாமே வேடிக்கை. காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தால் நடக்கும். உனக்கானது நல்லது நடக்கும், நிச்சயமாக நல்லது தான் நடக்கும் என் செல்லமே. உன்னை யாராவது நீ யார் என கேட்டால் நீ என்ன சொல்லுவாய்?
சடக்கென்று நீ சொல்ல வேண்டும், நான் சாய்பாபாவின் பிள்ளை என்று சொல். பின்பு அவர்கள் செய்வதறியாது திகைத்து போவார்கள். உன் அன்பை உணராதவரிடம் இருந்து சற்று ஒதுங்கியே இரு. விரைவில் உன் அன்பினை அவருக்கு நான் நிச்சயமாக உணர்த்துவேன். நிச்சயம் இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நடத்துவேன். நான் என்ன நீ நினைக்கிறாய் என்று தெரியுமா? ஒரு நாள் போவது ஒரு யுகமாக உள்ளது என்று புலம்புகிறாயே, நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், இனியும் வரத்தான் போகின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் புலம்பி புலம்பி தவித்தார்கள். சிலர் சில நேரத்தில் உயிரை கூட மாய்த்து கொள்ளவும் செய்தார்கள். சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் ஒரு நாள் முடிந்து போனது. மறுமுறை அவர்கள் வேறு ஒரு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலைமை. தோல்விகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பயந்துவிடக்கூடாது. அதை பார்த்து ஓடியும் ஒழியவும் கூடாது. தைரியமாக போராட கற்றுக்கொள். எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக்கொள். முடியாத போதெல்லாம் சாய்ராம் சாயப்பா என்று மனதிற்குள் நான் பதியம் செய் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. என்னை கும்பிடுவதற்கு எங்கும் செல்ல வேண்டாம். உன் உள்ளத்திலேயே நான் உள்ளேன். எனக்கு சங்கடு சடங்குகள் சம்பிரதாயங்கள் தோடுதான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே. எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு. அதுவே உனது வாழ்வையை விட்டு யார் போனால் என்ன? அவர்கள் இடையில் வந்தவர்கள் தானே இடையிலேயே செல்கிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டுமே நீ பதில் அளித்தால் போதும். அதேபோல் நீ வேறு யாருக்கும் பதில் அளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே என்று சொல்லியும் நீ கேட்காமல் போனதன் விளைவு பார்த்தாயா? சரி, போனது போகட்டும். இனியாவது என் வார்த்தைகளை பின்பற்று. ஆகவே நான் சொல்லதெல்லாம் என்ன தெரியுமா? வரும் திங்கட்கிழமைக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்றுதான். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.